Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் திரு நாகை திருவள்ளுவன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய வார்த்தையை பேசியிருக்காரு. குறிப்பா எதிர்கட்சிகள் எல்லாம் அம்பேத்கரை குறித்து பேசும் பொழுது அம்பேத்கர் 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 அப்படின்ட்டு ஒரு 7 முறை சொல்லிட்டு அம்பேத்கர்னு சொல்றது ஒரு ஃபேஷன் ஆகி போயிடுச்சு. நீங்க இதுக்கு அம்பேத்கர்ன்ற வார்த்தையை சொல்றதுக்கு பதிலாக கடவுள் பெயரை சொல்லியிருந்தா கூட உங்களுக்கு 7 7 ஜென்மத்தில் ஒரு மோட்சம் கிடைச்சிருக்கும், சொர்க்கத்துக்கு போவீங்க அப்படின்ற ஒரு சொல்லாடலை பயன்படுத்தியிருக்கிறார். இது நாடாளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, அம்பேத்கர் அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக உள்துறை அமைச்சர் அவர்கள் பேசியிருக்காங்க, அதனால அவர் பதவி விலகணும், தன்னுடைய அமைச்சரவை பதவியிலிருந்தும் எம்பி பதவியிலிருந்து விலகணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்காங்க. இது குறித்து உங்களுடைய முதற்கட்ட பார்வையை.
நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்டம் குறித்து பேசுகிற போது அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லாம யார் பேரை சொல்றது? அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தை அம்பேத்கர் அவனுடைய பெயரை உச்சரிக்காமல் யாருடைய பெயரை உச்சரிப்பது என்பதுதான் நாமும் முன்வைக்கக்கூடிய கேள்வி. ஆனா இவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வியிலிருந்து ஒண்ணு நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிற முடியுது, அம்பேத்கரை இவர்கள் எந்த அளவிற்கு எந்த பார்வையில் வைத்திருக்கிறார்கள் என்பதை நம்மளால இதை புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அம்பேத்கர் வந்து முழுக்க முழுக்க அம்பேத்கரை பற்றி அவர்கள் உதித்த வார்த்தை, குறிப்பா வந்து இது ஒரு ஃபேஷன் ஆகி போயிடுச்சு, நீங்க அம்பேத்கர் பேரை உச்சரிக்கிறதுக்கு பதிலாக கடவுள் பேரை உச்சரிச்சிருந்தா நீங்க வந்து மோட்சம் அடைஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த அந்த வார்த்தையிலிருந்தே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அல்லது அதனுடைய தாய் அமைப்பினுடைய RSS அந்த கொள்கை பிரகடனம் அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அவங்களுடைய கொள்கை பிரகடனமே கடவுள், மோட்சம், ஆத்மா அது என்பது போன்ற அதை வைத்து மக்களை ஏமாற்றி தன்னுடைய அரசியல் லாபம் ஈட்டுவதுதான் அவங்களுடைய அஜெண்டா. அதை அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா, RSS அந்த அமைப்பினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு மாற்றான மனுதர்ம சட்டத்தை அவர்கள் பிரகடனப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அப்ப மனுதர்ம சட்டத்தினுடைய அந்த அஜெண்டாவை வெளியே கொண்டு வரணும்னா அதற்கு நேர் எதிராக இருக்கிறாரு அம்பேத்கர். எனவே அம்பேத்கரை உச்சரிக்கிற போது அதுல சமத்துவம், சனநாயகம், சமூக நீதி போன்ற பார்வை தான் மேலோங்கும். இந்த கொள்கைக்கு நேர் எதிரானவங்க பிஜேபி காரங்க. அதனால அவங்களுக்கு அம்பேத்கர் பெயரை சொன்னாலே ஒரு எரிச்சலும் அல்லது ஒரு தீண்டத்தகாத பார்வையும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பல நாளா சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ அமித்ஷாவின் மூலமா அது வெளிப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனால் இது வெறும் அமித்ஷாவினுடைய கருத்து மட்டும் அல்ல, இதுதான் மோடியினுடைய கருத்து, இதுதான் பிஜேபியினுடைய கருத்து, இதுதான் RSS கருத்து. எனவே இந்த இந்துத்துவ கொள்கைவாதிகளுடைய கோட்பாட்டிற்கு நேரெதிராக இருக்கக்கூடிய அம்பேத்கரை முன்மொழிகிற போது அவர்கள் வெறுப்புணர்ச்சிக்கு அல்லது தள்ளப்படுவது யதார்த்தமான ஒன்னா தான் நான் பார்க்கிறேன். அமித்ஷாவினுடைய இந்த செயல்பாடு வன்மையா கண்டனத்திற்குரியது. இன்றைக்கு நாடு முழுவதும் பட்டியலின மக்கள் மத்தியில மட்டுமல்ல, இந்தியாவை விரும்புகிற அல்லது இந்தியா சமூக ஜனநாயகத்தை விரும்புகிற அனைவராலும் ஒரு கொந்தளிப்பான மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியுது. இதைக்கு தார்மீகமாக பொறுப்பேற்று அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்பதுதான் தமிழ் புலிகள் கட்சியினுடைய கருத்தாக நான் இங்க முதல் கட்டமா முன்வைக்க விரும்புறேன்.
நீங்க வைக்கிற அதே கோரிக்கையை தான் காங்கிரஸும் வைக்கிது. திரு அமித்ஷா அவர்கள் தார்மீகமா இதுக்கு வந்து பொறுப்பேற்கணும், மன்னிப்பு கேட்கணும், பதவியிலேருந்து விலகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அம்பேத்கரை கொச்சைப்படுத்துவதை விட காங்கிரஸ் தான் அதிகமாக அதை கொச்சைப்படுத்தியிருக்காங்க அவரை. குறிப்பா வந்து நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியா முழுக்க அம்பேத்கருடைய மணிமண்டபங்கள் அதிகமாக திறந்திருக்கோம், லண்டன்ல அவர் வாழ்ந்த இடங்கள்ல அவருக்கான மியூசியமை நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து சொல்றாங்க. மோடி என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் இதை வேறு விதமா திருப்புறாங்க. அமித்ஷா என்ன சொல்றாங்கன்னா, இதை நான் பேசின வார்த்தையே இல்லை, இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கொண்டு வந்துட்டாங்க, திருச்சி காங்கிரஸ் இதை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி அமித்ஷா அவர்கள் சொல்றாரு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இந்த அம்பேத்கருக்காக நாங்க தான் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு சொல்றதுங்கிறது ஒரு ஏமாற்று வேலை. எப்படி பாக்குறீங்க, எப்படி இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அம்பேத்கரை அல்லது அம்பேத்கருடைய கோட்பாடுகளை அழிப்பதற்காகவே அம்பேத்கரை கையில் எடுக்கக்கூடிய செயல் தான் இந்த பிஜேபியினுடைய செயல்பாடா இருக்குது அப்படின்னு நான் பாக்குறேன். இது ஏன்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்க இப்படி யோசிக்கலாம், அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் எந்த விதமான உடன்பாடும் கொண்டவர்கள் அல்ல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள். எனவே அரசியல் அமைப்பு சட்டத்தை அடியோடு அகற்ற வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஜெண்டா. அரசியல் அமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள மத சார்பின்மையோ அல்லது ஜனநாயகத்திற்கான அந்த சாராம்சங்களோ இவையெல்லாம் நீக்கப்பட்டு மனு தர்ம சாசனத்தில் எது சொல்லப்படுகிறதோ அதையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம். அந்த திட்டத்திற்கு தடையாக இருப்பது அரசியலமைப்பு சட்டம். அரசியலமைப்பு சட்டத்தை எழுதின புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அப்ப அம்பேத்கரையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் துடை தெரிவதற்காக அம்பேத்கரை பயன்படுத்தி அல்லது அம்பேத்கருக்கு நாங்க அதை செஞ்சிருக்கோம் இதை செஞ்சிருக்கோம்னு சொல்லியே அம்பேத்கருடைய அந்த கனவுகளை அல்லது அம்பேத்கருடைய அந்த சட்டத்தை நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு செயல்பாடாக தான் இதை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் நாங்க அம்பேத்கருக்கு அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு சொன்னா அம்பேத்கருடைய சிந்தனைகள் என்ன, அம்பேத்கருடைய கோட்பாடுகள் என்ன, அந்த அம்பேத்கருடைய கோட்பாடுகளை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்கிறதா அப்படின்னு அவங்க வெளிப்படையா பேசுறதுக்கு அவங்க தயாரா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அம்பேத்கர் மிக தெளிவாக தன்னுடைய எதிரிகளை வரையறுத்து சொல்லியிருக்கிறார். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, பார்ப்பனியமும் முதலாளியமும் தான் எதிரியாக அம்பேத்கர் கட்டமைத்து வைக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த பார்ப்பனியத்தையும் இந்த முதலாளித்துவத்தையும் ரெண்டு கண்களாக பாவித்து இரண்டையும் கவனமாக பாதுகாத்துக் கொள்வதில் மிக பங்கை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. எனவே அம்பேத்கரினுடைய எதிரிகளாக இருக்கக்கூடிய பார்ப்பனியத்தை எதிர்க்க பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் தயாராக இருக்காது. அதனால அம்பேத்கரை வந்து இவங்க ஏற்றுக்கொள்பவர்களாக தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அம்பேத்கருடைய கோட்பாடுகளாக இருக்கிற பார்ப்பனியத்தை எதிர்ப்பவர்களாக பிஜேபி மாற வேண்டும். அது ஒருபோதும் நடக்காது. ஏனென்றால் பார்ப்பனர்களால் பார்ப்பனியத்தை பாதுகாப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் RSS. அந்த RSS அரசியல் பிரிவு தான் பாரதிய ஜனதா கட்சி. எனவே ஒருபோதும் இவர்கள் அம்பேத்கருடைய கோட்பாடுகளுக்கு உடன்பானவர்கள் அல்ல.
இப்போ இந்த இடத்துல தான் கேள்வி எழுப்படுது. என்னன்னா, காங்கிரஸும் பாஜகவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்ற ஒரு பேசுபொருளை உருவாக்குறாங்க. என்னன்னா, அம்பேத்கரை பாஜக எப்படி பார்க்குதோ அதே போலதான் காங்கிரஸும் பார்த்துருக்கு முந்தைய காலத்துல. இப்போ பார்ப்பனியத்தை காங்கிரஸ் எதுக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்படுது. இந்த இடத்துல சமமா தானே அவங்களுடைய கொள்கை இருக்கு. இன்னும் கொஞ்சம் மூர்க்கமா பாஜக தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்னன்னா, அம்பேத்கர் அவர்கள் தேர்தலில் போட்டியிடும் பொழுது அவரை தோற்கடிக்கிறதற்காக காங்கிரஸ் பல திட்டங்களை தீட்டியது, திட்டமிட்டு அவரை தோற்கடிச்சது அப்படின்ற வாதத்தையும் முன்வைக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்ல, இப்ப அம்பேத்கரை யார் ஏற்றுக்கொள்கிறார்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது இது வந்து மடைமாற்றுகிற முயற்சி. பாரதிய ஜனதா கட்சி அம்பேத்கரை ஏன் அவமதித்தது?
ம்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு அம்பேத்கர் கருத்தை பற்றிய நிலைப்பாடு என்ன?
ம்.
அம்பேத்கருடைய நிலைப்பாடுகளுக்கு எதிரான கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதுல நம்ம வந்து உறுதியா இருக்கணும்.
ம்.
அப்போ பாரதிய ஜனதா கட்சி ஏன் நீங்க அவமானப்படுத்துறீங்க, அம்பேத்கரை ஏன் நாடாளுமன்றத்தில் அவமானப்படுத்துறீங்கன்னு கேள்வி கேட்டா, இல்ல நாங்க இவங்களுக்கு ஆதரவா இருக்கிறோம், காங்கிரஸ் தான் ஆதரவா இல்லைன்னு மடைமாத்துகிற முயற்சியை தவிர இது முழுக்க முழுக்க ஏற்புடையதல்ல.
ம். ம்.
அது ஒரு டாபிக்.
ம்.
காங்கிரஸ் அம்பேத்கரை எப்படி பார்த்தது என்பது போன்ற ஒரு விவாதம் வந்து ஒரு தனி மடை.
ம்.
இந்த இடத்துல பாரதிய ஜனதா கட்சி அம்பேத்கருக்கு எதிரான கட்சி. பாரதிய ஜனதா கட்சி அம்பேத்கருடைய கோட்பாடுகளை ஒருபோதும் ஏற்றுக்கொண்ட கட்சி அல்ல என்பது இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக வந்திருக்கிறது என்பதுதான் நம்ம இங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு செய்தியை நம்ம பார்க்க வேண்டியது.
ம். ம். ம்.
இந்த டிஸ்கஷனை பாரதிய ஜனதா கட்சி அம்பேத்கர், இதுதான் இந்த டிஸ்கஷனை. அம்பேத்கரை பாரதிய ஜனதா கட்சி ஏன் அவமதித்தது, அம்பேத்கருடைய நிலைப்பாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என்பது டிஸ்கஷனை அம்பேத்கருக்கும் பிஜேபிக்குமா தான் இருக்கணுமே தவிர இதை வந்து காங்கிரசுக்கும் பிஜேபிக்குமானதாகவோ அல்லது அம்பேத்கருக்கும் காங்கிரசுக்குமானதாகவோ இப்போ இது மடைமாற்றுகிற முயற்சியினுடைய தன்மை தானே தவிர இதை நம்ம அப்படி பார்க்க வேண்டியதில்லை.
ம். ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சி அம்பேத்கரை பாராளுமன்றத்தில் அவமதித்திருக்கிறது.
ம்.
இதற்கு தார்மீக பொறுப்பேற்று அமித்ஷா பதவி விலக வேண்டும்.
ம். ம்.
உண்மையிலேயே அம்பேத்கரின் மீது நரேந்திர மோடிக்கு அக்கறை இருக்குமானால் அமித்ஷாவை பதவியை விட்டு விலக்க வேண்டும் என்று தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் இங்க வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
ம். ம். இப்போ வார்த்தைக்கு வார்த்தைக்கு அம்பேத்கர்ன்றதுலாம் இன்னைக்கு ஒரு ஃபேஷன் ஆகி போயிடுச்சு அப்படின்றது அவர் எந்த இடத்துல சொல்றாருன்னா, எதிர்கட்சிகள் வந்து அதிகமாக அம்பேத்கரை பயன்படுத்துறாங்க, ஆனா அவங்க எதுவுமே அம்பேத்கருடைய தாட்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்றதே இல்லை, ஆனா பாஜக தான் அதை பண்ணுது, அந்த இடத்துல தான் பேசுறதா அமித்ஷா அவர்கள் சொல்றாரு. குறிப்பா அவரை வந்து உள்வாங்காமலே இருக்காங்க, நாங்க அதை அவரை உள்வாங்கியிருக்கோம், எங்க கட்சியினர் தான் அதிகமா அம்பேத்கருடைய கொள்கைகளை இம்ப்ளிமெண்ட்டும் பண்றோம், கிட்டத்தட்ட அவர் எங்களுடைய தலைவர் அப்படின்ற இடத்துக்கு பாஜக அதை நகர்த்துறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதாங்க பார்ப்பனிய புத்தின்னு சொல்றது. அம்பேத்கரை யாராவது தூக்குனா அது ஒரு என்ன சொல்லுவாங்க, நகைப்பா சொல்றது, அதாவது ஏளனமா உச்சரிக்கிற வார்த்தை அது.
ம் ம்
அப்போ நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பேசுகிற போது அம்பேத்கரை பேசாம யாரை பேசுறது? சவார்கரை பத்தி பேசுறதா? சவார்கருக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? சவார்கருக்கும் இந்த தேசிய நாட்டினுடைய விடுதலைக்கும் என்ன சம்பந்தம்? சவார்கருக்கும் ஜனநாயகத்திற்கும் என்ன சம்பந்தம்? இந்த விவாதத்திலிருந்து நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, ஒருபோதும் அம்பேத்கருக்கோ ஜனநாயகத்திற்கோ ஆதரவான கட்சி பாரதிய ஜனதா கட்சி அல்ல. அம்பேத்கருக்கும் ஜனநாயகத்திற்கும் இந்தியாவிற்குமே எதிரான கட்சி தான், அல்லது அவர்கள் சொல்லக்கூடிய இந்துக்களுக்குமே எதிரான கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சிங்கிறத இந்த இடத்துல நம்ம நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதான் இதுல இருந்து நாம எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தியை நான் பாக்குறேன்.
இப்போ அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் இதை பேசிட்டாரு. இதற்கு நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சியா இருக்கிற ராகுல் காந்தியிலிருந்து எதிர்கட்சி கட்சியினர் எல்லாருமே அங்க நாடாளுமன்றத்தை முடக்கிற வேலையிலிருந்து வெளியில பேரணியிலிருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அது அப்படியே தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற ஆளும் தரப்பான திமுகவும் பல இடங்கள்ல போராட்டம் நடத்துது, விடுதலை சிறுத்தைகள் பல கட்சிகள் வந்து இங்க போராட்டம் நடத்துறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடியும் அம்பேத்கர் இது போல விமர்சிக்கப்பட்டிருக்காரு. அப்பெல்லாம் இவ்வளவு பெரிய ஒரு போராட்டமோ அல்லது ஒரு தேசிய அளவில் டிஸ்கஸ் பண்ற ஒரு விஷயமாவே பார்க்காத பொழுது இப்போ இந்த இடத்துல மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய டிஸ்கஷனை உருவாக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது ரொம்ப ரொம்ப முக்கிய நல்ல கேள்வி. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டம். ஏன்னா அம்பேத்கரினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை செல் அரிப்பதை போல மெல்ல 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 அரித்து முழுமையாக விழுங்க துடிக்கக்கூடிய அளவிற்கு வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான காலகட்டமா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த நேரத்தில் இவ்வளவு வலிமையான எதிர்ப்புகளை நாம் பதிவு செய்யலைன்னா கொஞ்ச நஞ்சம் எஞ்சி இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய ஜனநாயக தன்மைகளை இப்ப நிகழ்காலத்திலேயே அது முழுமையாக விழுங்கி கொள்ளக்கூடிய ஒரு பேர் ஆபத்து இருக்கு. அந்த பேர் ஆபத்தினுடைய வெளிப்பாடுதான் ஒரே நாடு ஒரே சட்டம்ங்கிற இந்த கான்செப்டா இருக்கலாம். அல்லது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அரசியல் அமைப்பு சட்டத்தில் கொண்டு வந்திருக்கிற அத்துணை திருத்தங்களுமே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக அல்லது அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்யக்கூடிய திருத்தங்களைத்தான் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்திருக்கு. எனவே இது வந்து சாதாரணமாக கடந்து கொள்ள முழுமையாக அம்பேத்கரையும் அரசியல் அமைப்பு சட்டத்தையும் விழுங்க பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம் என்பதனால் ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய அனைவரும் எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். இன்றைக்கு கூட தமிழ் புலிகள் கட்சி அமித்ஷாவுடைய கொடும்பாவியை எரித்து பல மாவட்டங்களில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாளைய தினம் ரயில் மறியல் போராட்டத்தையும் தமிழ் புலிகள் கட்சி அறிவித்திருக்கிறது. தமிழ் புலிகள் கட்சி மட்டுமல்ல, ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் களமிறங்கி அமித்ஷா பதவியிலிருந்து விலகுகிற வரை, மன்னிப்பு கோருகிற வரை இந்த போராட்டத்தை நாம் கடுமையாக முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒன்று. ஆனா அதே சமயத்துல இந்த நேரத்தில் அமித்ஷா அம்பேத்கரை அவமானப்படுத்திய அல்லது அம்பேத்கரை அரசியல் அமைப்பு சட்டத்தை விழுங்க துடிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை இந்த நேரத்தில் எதிர்ப்பவர்கள் யார், ஆதரிப்பவர்கள் யார் என்பதையும் இந்த நேரத்தில் அடையாளம் காணக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டுல இப்ப இந்தியா முழுவதும் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல ஆளக்கூடிய கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமே வீதியில் இறங்கி ஆர்ப்பாட்டம் போராட்டம் வடிவத்தை முன்னெடுத்திருக்கிறாங்கன்னா இதெல்லாம் வரவேற்க வேண்டிய செய்தி. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவோ பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது சாதியவாதத்தை மதவாதத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய எந்த கட்சிகளுமே இதற்கு அமித்ஷாவிற்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய நிலைப்பாடும் இந்த நேரத்தில் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறது, அம்பலப்பட்டு நிற்கிறது என்பதையும் இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு கூடுதல் தகவல், முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்களும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
கண்டனம் மட்டுமே இல்லாமல் வீதியில் இறங்கி போராடி அமித்ஷா பதவி விலகுகிற வரை கடுமையாக நாம் களத்தில் இருக்க வேண்டிய காலகட்டம் நமக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஏன் எடப்பாடி ஐயா என்ன செய்யறாங்க? எதிர்கட்சி தலைவராக இருக்கிற அல்லது எடப்பாடி ஐயாவே அவருடைய கண்டனம் இன்னும் வெளியில வரலையே, அவருடைய கண்டனம் வரணும். எனவே அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டுமல்ல, அம்பேத்கரை ஒரு ஜனநாயக சக்தியாக கருதுகிற அனைவரும் வீதியில் இறங்கி கண்டனங்களையும் போராட்டங்களையும் முன்னெடுப்பது என்பது காலத்தினுடைய தேவை என்பதை தமிழ் புலிகள் கட்சி உணர்கிறது.
இல்ல, ரொம்ப நன்றி. மிக தெளிவா உங்களுடைய கருத்துக்களை எடுத்துரைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.